என்னங்க இது, அடுக்கடுக்கா இப்படியா?
வயசு நீ டிப்ளமா படித்த எப்படி ஜீர்ணிக்கிறேன் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள்.
ரொம்ப பெரிய பெரிய விஷயமா சொல்கிறீங்க.
பண்ணிவிட்டு சரி கூட்டிகிட்டு வந்துட்டான். திருப்பி போய் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இவன் போனான் எக்மூரில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு, இம்மா கூட்டிகிட்டு வரமா. அந்த பொண்ணு மெசேஜ் போட்டுச்சு ஃபோனில், மாமா என்னை வந்து கூட்டிகிட்டு போய்ட்டு வீட்டில் வச்சிருக்காங்கன்னு. சரி என்ன ஆகி தொலைது சாக்கடையில் அவனுக்குன்னு ஒரு லைஃப் வேணுமேனு விட்டுட்டேன். திருப்பி கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன். 20ஆம் தேதி மார்ச் 20 கல்யாணம் பண்ணி வச்சேன். சிம்பிளாக கோயிலில் போய் தாலி கட்டிட்டேன். என்னுடைய தாலி மாங்கலி தவிர்த்து கொடுத்து நான் கட்டி வச்சேன். ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருக்கிறேன். திருப்பி விட்டு அடித்து திருப்பி இங்கேயே சோபாக்கிட்டே வந்துட்டான். ஃபோன் பண்ணி காசு போட்டு திருப்பி என்ன அவனுக்கு இப்போ மனசில் என்னன்னு எனக்கே தெரியல.
ஐயோ,
கேளுங்க. இதை திருப்பி கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துட்டான். 20ஆம் தேதி போயிட்டாப்புல. நாங்கள் 22 அங்கேருந்து நாமக்கல்லேருந்து கிளம்பி வரோம். அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரோம். ஏன்னா பொண்ணு வயிற்றுல குழந்தை இருக்குது, கை குழந்தை இருக்குது, அதுக்கு லைஃப் இல்லை.
ரெண்டு பேரும் அங்கே விட்டு வந்துட்டான் நாமக்கல்லே.
ரெண்டு பேர்த்தையும் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டான் என்கிட்ட. நான் என்ன பண்ணுவேன்?
இப்போ அந்த புவனாவும் கை குழந்தையும் வயிற்றுல குழந்தை எல்லாம் அங்கே தான் உங்கள் கூட தான்.
இருங்க, கூட்டிகிட்டு போய் ஒரு மாத்திரை ஏதோ வாங்கி கொடுத்துட்டாரு. நான் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் இந்த மாதிரிங்க. ஆமாம்மா ஏற்கனவே மிஸ்ஸிங் கேஸ், உன் பிள்ளை ஏன் திருப்பி இந்த வேலை செஞ்சிச்சு? இல்லைங்க இவன் இல்லைன்னா செத்துரு. சரி சரி நல்லதாக இப்போ வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு திருப்பி ஏன் ஓடியாமா திருப்பி கூட்டிகிட்டு வந்துடுறேன். என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரியல. கூட்டிகிட்டு வந்துட்டு திருப்பி வச்சுருக்காங்க.
அவர் ஏன் இப்படி மாற்றி மாற்றி பண்ணுறாரு?
போய் திருப்பி பாருங்க,
இங்கே இவங்க கிட்ட வாழணும்னு, அப்புறம் திரும்ப அவங்க கிட்ட வாழணும்னு.
இன்னும் இருக்கும்.
இதை சொல்லிடுறேன். திருப்பி வந்துட்டு இது மாதிரி பிரச்சனை வந்துச்சா வந்து எழுதி கொடுத்துட்டு வரல. நாளைக்கு 10 நாள் டைம் கொடுங்க, நான் வீடு பார்த்து இங்கே இதில் திருவள்ளூரில் பார்த்து எங்கள் அம்மா அப்பா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நான் இங்கே வச்சுக்கிறேன்.
திருவள்ளூரில் வீடு பார்த்து வைக்கிறேன்னு சொல்லி.
காலையில் 11 மணிக்கு நாங்கள் போய் ஸ்டேஷனில் நிற்கிறோம். ஏன்னா பையன் வரல. புதன்கிழமை பார்க்குறோம் வரல. ஃபோன் பண்ண எங்கேயா இருக்கேன்? நான் வேலூரில் இருக்கேன், பிஸ்னஸ் விஷயமா பூ வியாபாரமாக போயிருக்கேன், சனிக்கிழமை வரேன். 4 நாள் ஆச்சு. எங்களுக்கு இங்கே தங்க இடம் இல்லை, வீடெல்லாம் விட்டுட்டோம். இது இவனோட ஃப்ரெண்டு வீட்டில் போய் இருந்தோம் கல்யாணபுரத்தில். போகிறது ஸ்டேஷனுக்கு வருது, இப்படி வருது. திருப்பி திங்கக்கிழமை வரேன். 3 வாய்தா 4 நாள் 4 நாள் கொடுத்தாரு. 12 நாள் ஆச்சு வரல. சரி இது லாய்க்கு படாதுன்னு சொல்லி மகளிர் இதில் கொடுத்தோம். கொடுத்துட்டு கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் கொடுத்தோம், கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எல்லாம் ஓவராக டைட் ஆனோன்னு என்னாச்சு, வாண்டடாக ஃபோன் அடிக்கிறான் எனக்கு. 5 மணிக்கு அடிச்சுட்டு, அம்மா என்னை இது மாதிரி ரூமில் வச்சுருக்காங்கம்மா, அந்த பொண்ணு எனக்கு வேணாம், இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுறத எனக்கு வேணான்னு மாங்கல்யத்தெல்லாம் கழட்டி கொடுத்துட்டாங்க என்கிட்ட. நான் கட்டினது இருந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க, இப்படிப்பட்டவன்ட்டு நான் வாழலை, நான் எங்கள் அம்மா அப்பாவோடய போயிடுறேன். முத நாள் புவனாங்கிறவங்க புவனா, ஏன்னா மொத மருமக பேரும் புவனா, இது மூணாவதும் புவனா.
புவனா அந்த பொண்ணுன்னா நீங்கள் பேர் சொல்லுங்கள். புவனா. ஓ, இதெல்லாமே நிஜமாக நடந்த சம்பவம் தானா, இல்லை ஏதோ
நிஜமா
நிஜமா
நீங்களே கதை எழுதி
இல்லை இல்லை இல்லை
இல்லை
சொல்கிற மாதிரி?
நிஜமா அக்கா ஒரு மேடம் ஒரு நிமிஷம், அங்கே எல்லாம் ப்ரூஃப் அங்கே இருக்குது, எல்லாம் ப்ரூஃப் அங்கே இருக்குது.
இல்லை, நேருக்கு நேர் வந்து ஒப்படைங்க, அவரை கேளுங்க, ஏதாச்சும் ஒன்று மிஸ்டேக்காக இருந்தால் சொல்ல சொல்லுங்கள். எடுத்துகிட்டு வரேன் அந்த ப்ரூஃபில் நீங்கள் பாருங்கள். எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் கொடுத்தது
இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
யோசிச்சு பாருங்கள். இல்லைன்னா நாங்கள் ஏன் இவ்வளோ
சரி, அதுக்கப்புறம் இந்த குழந்தை அந்த புவனா வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்களா?
கொடுத்துட்டு போகல.
போகல.
ம்.
இவ தான் காலையிலேயே ஃபோன் ஆகிட்டார், ஃபோன் பண்ணிட்டாரு.
இவர் வந்து சரண்டர் ஆகிட்டார்.
புவனாட்டு ஃபோனை கொடு, புவனாட்டு ஃபோனு, அங்கே போகணுண்டா 1 கிலோமீட்டர்னு நைட்டியோடு எழுந்துச்சி ஓடுறேன் வேக வேகமாக 5:30 மணிக்கு. சரி என்னமோ அர்ஜென்ட்டுன்னு புவனா வந்து என்னை கூட்டிகிட்டு போய் போனால் என்னை எல்லாம் ரூமுக்குள்ளே வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. வா வான்னு அப்புறம் என் பையனுக்கு ஃபோன் அடிச்சு எல்லாருமே இருந்தாங்க. வண்டி எடுங்கடா போகலாம், அவன் எதுவும் மாட்டிக்கிட்டான் போல நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம்டா. திருப்பி அந்த தப்பு நாங்கள் செய்கிறோம். திருப்பி ஆட்டோ வச்சு கூட்டிகிட்டு பூந்தமல்லி போய் எங்கெங்கேயோ போய் மாறி கிளம்பாக்கம் போய் மாறி மாறி ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம்.
பூந்தமல்லி போய் கேளம்பாக்கம் போய் அங்கே ஊருக்கு போயிட்டோம்.
போகும்போது ஃபோன் அடிக்கிறா அவள், என் பையன் ஃபோனுக்கு நான் எடுத்து பேசுகிறேன். என்னது ஃபோன் அடிக்கிறேன்னு அவன்கிட்ட கூட ஃபோனை பச்சை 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 அந்த ஆடியோ ஆன் பண்ணால் இதுவே அதிரும், அந்த அளவுக்கு பேசுகிறான்.
இதோ இருக்குது, இதில் இருக்குது.
யார்? சோபா.
அப்புறம் ஆன் பண்ணாது.
ஆ
பிள்ளைய விட்டுங்கிற என்ன அவ்வளோ தூரம் அவ்வளோ கோடி பேச்சு பேசுகிறாங்க. 13ஆம் தேதி ஓடியாந்துட்டார் இந்த வாரம் சோபா கிட்ட
எங்க ஓடி போயிட்டாரு.
திரும்பி இப்போ ரீசெண்டாக
வந்து அவங்க ஃபோன் பண்ணி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஏ அம்மா என்னம்மா இதுக்கு முடிவே இல்லையா?
இதுக்கு முடிவே இல்லை. எனக்கு நான்
இதில்
இப்போ எங்கே இருக்காரு?
என்னுடைய சாவு தான் அதுக்கு முடிவு.
இப்போ வந்திருக்காரு,
வந்திருக்காங்க, மேலே வச்சுருக்காங்க.
சோபா கிட்டேருந்து கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
அவங்களும் வந்துட்டாங்க.
அவங்களும் வந்திருக்காங்க.
இதில் ரீசெண்ட் என்னன்னா இப்போ அங்கே வந்து ஒரு 3 லட்ச ரூபா பழிச்சிட்டு வந்தான்.
ஆ,
இடையில வந்தோடனே ஃபோனு கையில் இல்லை, ஏரியா ஃபோனு இல்லை.
வந்தோடனே
அம்மா என் பொண்டாட்டி ஜூபிட்டர் வண்டி ஓட்டுவாமான்ட்டு என் பேரில் வச்சு லோன் போட்டு 87,000 எடுத்தான். வண்டி ஆட்டோ எனக்கு 500 ரூபாமா முடி கறி வெட்ட போகிறேன், பெயிண்ட் அடிக்க போகிறேன், எனக்கு நாமக்கல்ல வருமானம் இல்லை, அதனால் நான் வண்டி போட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன். இங்கே வண்டி போட்ட மாதிரி ஆட்டோ வந்து குட்டியான சொல்லுவாங்கள்ல டாடா ஏசி போட்டு வியாபாரம் பண்ணோம்.
டாடா ஏசி தான் வியாபாரம் பார்த்தோன்னா
3 லட்சம் ரூபாய் போட்டு பண்ணணுன்ட்டு அதுக்கு 25,000 வட்டிக்கு வாங்கி நான் புள்ள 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 புள்ளுன்னு அழிச்சிட்டேன்.
இப்போ புவனா எங்கே இருக்காங்க?
25 போனார் போயிட்டாங்க.
மூணு அவங்க அம்மா
அசிங்கமாக கேட்டேன், உனக்கு எதுக்குடா அந்த புத்தி? ஒன்று நம்பிக்கை அவ கூட இருக்கிறேன், நீ அப்பயே சொல்லி ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துட்டு போயிடலாம்ல, எனக்கு இவ்வளோ செலவு இல்லைல்ல, எத்தனை லட்சம் எனக்கு செலவு, எனக்கு அவள் தான் வேணும். சரி தப்பு செஞ்சுட்டேன், ரெண்டாவது வாட்டி போயிட்டேன், விட்டுற வேண்டியதானே, திருப்பியும் எங்கள் வீட்டுக்கு வந்தேன், இவ தான் வேணும்னு என்ன என்னை பண்ணணும்னு ஐடியா பண்ணுறேன்? என்ன உனக்கு மூளை மழுங்கி போச்சா? இதை படிக்க வைக்க ரொம்ப படாத பாடுபட்டேன். வேல்டெக்கில் இன்ஜினியர் படித்தார். அப்போ எந்த அளவுக்கு நான் 3 வீடு சின்ன சின்ன வீடாக எடுத்திருந்தேன். எல்லா வீடும் 3 லட்சம் 3 லட்சம் இவனுக்காகவே எல்லாத்தையும் விட்டுட்டேன். இந்த பிரச்சனைக்காக ஒரு வீடு விட்டேன்.
இவனை படிக்கிறதுக்கு ஒரு வீடு விற்றாங்க ஒரு வருஷத்துக்கு.
நான் என்ன பண்ணட்டும் இப்போ? நான் இவனை கொஞ்சம் சேட்டை பண்ணுவேன், குறும்பு பசங்களோட சேர்ந்து இவனை கேர் பண்ணிக்கவே மாட்டேன். ஐயோ அது பொக்கிஷம் பொக்கிஷம் ரொம்ப பாதுகாத்தேன். இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுச்சு.